அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சென்ட்ரல் teacher eligibility test, அதாவது மத்திய அரசு நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு இரண்டு முறை வந்து tet எக்ஸாம் நடத்துகிறாங்க. இங்கே நம்ம தமிழகத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை கூட வந்து நடத்த மாட்டாங்க. நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காலங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஒருவேளை நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளில் ஒர்க் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் C T E T வந்து பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து லைஃப் டைம் வேலிடிக்கான சர்டிஃபிகேட் தான். ஓகேங்களா? சரி, என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து நம்ம பார்க்கலாம். online application பார்த்தீங்கன்னா பதினேழு ஒம்பதுல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி தேதியாக வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது லாஸ்ட் டேட். இது எக்ஸாமினேஷன் ஃபீவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிட் நைட் வரைக்கும் நமக்கு டைம் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து பேமெண்ட் வந்து பண்ணிக்கணும். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்து எக்ஸாம் நடக்கிறதாக சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் அப்படின்னா கொஞ்சம் நவம்பர் முப்பதாம் தேதியுமே எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதியே வந்து எக்ஸாம் நடத்திடுவாங்க. ஏன்னா இது வந்து ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது, ஓஎம்ஆர் மெத்தடில் நடத்துகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ஒரே நாளில் வந்து வச்சிடலாம். ஓஎம்ஆர் எக்ஸாம் தானே. ஏன்னா நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக இருந்தால் நம்ம ஷிஃப்ட் வைஸில் வைப்பாங்க. இது ஓஎம்ஆர்ன்றதுனால கண்டிப்பாக வந்து சிங்கிள் டேஸ்லேயே முடிச்சிடலாம். பாருங்கள், ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேப்பர் டூன்றது காலையில் மார்னிங் ஷிஃப்ட்டாகவும் பேப்பர் ஒன் அப்படின்றது ஈவினிங் ஷிஃப்ட்டாகவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடக்கும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நைன் தேர்ட்டி டு டுவெல், இது டுவெல் தேர்ட்டி டு ஃபைவ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரே நாளில் பேப்பர் ஒன் பேப்பர் டூ வந்து நடத்தி முடிக்க போகிறாங்க ஓஎம்ஆர் மெத்தட். ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டை வச்சுருந்தாங்க. இப்போ அவங்களும் ஓஎம்ஆருக்கு மாற போகிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஆல்ரெடி வந்து ஓஎம்ஆரில் வந்து நடத்துகிறதா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டிசம்பர் ஸோ வேறு என்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம். ஸோ எலிஜிபிலிட்டி கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே வந்து தமிழகத்தில் என்ன paper one paper two eligibility condition சொல்லியிருக்காங்களோ அதே தான். ஏன்னா என்சிடி ரூல்ஸ் அப்படின்றது பொதுவாக காமனாக தான் இருக்குது. ரைட்டா? ஸோ அதனால் நீங்கள் ஒரு பிஎட் டிகிரிலாம் முடிச்சிருக்கீங்கன்னா பேப்பர் டூக்கு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்க, ஒரு டுவெல்த்து முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் பேப்பர் ஒன்னுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ரைட்டுங்களா? So paper one paper two apply பண்ணுறதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி, என்சிஎலுக்குலாம் வந்து ஆயிரரூபா கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேப்பருக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐநூறுரூவா வந்து பேப்பர் ஒன் அல்லது பேப்பர் டூ ரெண்டில் ஏதாவது ஒன்றுத்துக்கு அப்ளை பண்ணிங்கன்னா ஐநூறுரூவா ஆகும். ரெண்டு பேப்பருக்கு சேர்த்து பண்ணிங்கன்னா நீங்கள் அறநூறுபாய்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்ன்றதை பேமெண்ட்டுக்கான ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற விவரங்கள் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. So paper one paper two அந்த நம்ம வந்து ஷெட்யூல் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. மோட் ஆஃப் சப்மிஷன் ஆன்லைனில் வந்து நாம் அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி கண்டிஷன் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, என்சிடியோட ரூல்ஸ் படி என்ன மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணுமோ அதுதான் வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Paper one paper two. So இதுக்கான சிலபஸ் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் நம்ம தமிழ்நாடு மாதிரி தான். சைல்டு டெவலப்மெண்ட் பெடாஜி பார்த்தீங்கன்னா, அதாவது சைக்காலஜி பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி கொஸ்டின் இருக்குது. மேக்ஸ் வந்து ஒரு தேர்ட்டி கொஸ்டின் இருக்குது பேப்பர் ஒன்னுக்கு.
என்விரான்மெண்ட் சயின்ஸ் வந்து தேர்ட்டி கொஸ்டின் இருக்குது. Language language two, language ஒன்று, லாங்குவேஜ் டூ, இந்த மாதிரி ரெண்டு லாங்குவேஜ் இருக்குது. தேர்ட்டி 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 கொஸ்டின் வரும். ஸோ லாங்குவேஜ் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணால் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் கூட சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து தமிழும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், தமிழ் இருக்கா? ஸோ தமிழ் இருக்குது. ஸோ வந்து ரெண்டு language, language one, language two. நீங்கள் வேணால் இங்கிலீஷ் அண்டு தமிழ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ ஹிந்தி தெரிஞ்சதுன்னா நீங்கள் இங்கிலீஷ் ஹிந்தி சூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தமிழ் தெரியும் இல்லையா? ஸோ இங்கிலீஷ் அண்டு தமிழை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? லாங்குவேஜ் மட்டும்தான் உங்களுக்கு தமிழ் சூஸ் பண்ணால் தமிழுக்கும், இங்கிலீஷ்னால் இங்கிலீஷுக்கும். மெயின் பேப்பர் இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் என்விரான்மெண்ட் சயின்ஸு, சைக்காலஜி பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் சப்ஜெக்ட்ன்றது கொஷின் வந்து இங்கிலீஷில் மட்டும் தான் வரும், தமிழில் வராது. அது மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ புக்கு எல்லாமே என்சிஆர்டி புக்கு, ரைட்டா? சிபிஎஸ்சி புக்கு, சென்ட்ரல் கவர்மெண்டோட பா பாடத்திட்டம் இருக்கு இல்லையா, அந்த புக்கை வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா மேஜர் நிறைய கொஷின் வந்து அந்த புக்கை பேஸ் பண்ணி தான் வந்து கேட்பாங்க. பேப்பர் ஒன் நீங்கள் எப்படி வந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் வந்து கொடுத்தாலும் கூட பத்தாம் வகுப்பு தரம், அது டுவெல்த்து தரம் வந்து கேள்வி கேட்குறாங்கன்னா அதே மாதிரி இங்கேயுமே பேப்பர் ஒன்றுக்கு பத்தாம் வகுப்பு தரத்தில் வந்து கொஷின் வந்து நாங்கள் கேட்போம் அப்படின்றதும் குறிப்பிட்டிருக்காங்க, ரைட்டுங்களா? இதே நீங்கள் பேப்பர் டூக்கு பார்த்தீங்கன்னா இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா சைக்காலஜி தேர்ட்டி கொஷின் இருக்கும், மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து சிக்ஸ்டி கொஷின் இருக்கும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு சோசியல் ஸ்டடீஸ் அல்லது சோசியல் சயின்ஸ் வந்து அறுபது கொஷின் இருக்கும். அதுக்கப்புறம் வழக்கமான language one, language two compulsory, அது தேர்ட்டி தேர்ட்டி கொஷின் இருக்கும். இதுலேயுமே ரெண்டு லாங்குவேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே தமிழ் வந்து கொடுத்துருக்காங்க. இது பேப்பர் டூக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ கிட்டத்தட்ட சிலபஸ் வந்து சேம் தான். என்னென்னா தா இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. எக்ஸாமினேஷன் சென்டர், அட்மிட் கார்டு இதெல்லாம் எப்போ வரும், இதுக்கான பேப்பர் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்ளிகேஷன் ஃபீஸ் பேப்பர் டூக்கும் வந்து சேமாக தான் இருக்குது. எலிஜிபிலிட்டி கண்டிஷன் ஏற்கனவே சொன்னதான், நம்ம சென் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நம்ம என்ன எலிஜிபிலிட்டி கண்டிஷன் கொடுத்துருக்காங்களோ டெட்டுக்கு அதே தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும். ஏன்னா என்சிடி ரூல்ஸ்ன்ற ஃபா ஃபாலோ பண்ணி தான் நம்ம டிஆர்பியை வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ரூல்ஸை வந்து போட்டுட்ருக்காங்க, ரைட்டா? அதே மாதிரி ஏற்கனவே ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிஎட் பட்டதாரிகள் வந்து பேப்பர் ஒன்னை வந்து எழுத முடியாது. ஏன்னா அவங்க டீச்சர் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அந்த டீச்சர் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கணும். இப்போ ரீசெண்டாக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருந்தா paper one, degree plus B Ed முடிச்சிருந்தா நீங்கள் பேப்பர் டூ அதை பார்த்துக்கலாம். டீச்சர் ட்ரைனிங்கும் முடிச்சிருக்கேன், நான் பிஎட்டும் பண்ணியிருக்கேன்னா நீங்கள் வேணா ரெண்டு பேப்பருக்குமே அப்ளை பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ டீட்டெயில் சிலபஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளில் ஒர்க் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த C T E T, அதாவது tet எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணி இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு வந்து எழுதுங்க. டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்து எக்ஸாம் இருக்குது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு டிஆர்பி விரைவில் நமக்கு நோட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லி நாமளும் வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஆர்பி கொடுக்கக்கூடிய அந்த tet எக்ஸாம் கண்டிப்பாக ஓஎம்ஆர் தான் நடத்துவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், ரைட்டா? மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் தேவைப்படுது, இந்த தேர்வு சம்மந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதை செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்ளை பண்ணுறது அதே வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.